எல்லாருக்குமான இருமுடி நெய்யை குருசாமியும் இன்னொரு சாமியும் சேர்ந்தா நிறைச்சு கொடுப்பாங்களாம். இருமுடி தேங்காயில ஏன் நெய் நிறைக்கிறோம், யார் யாரெல்லாம் நெய் நிறைக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் நேற்று அந்த சுவாமி அந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட குருசாமி நினைச்சு என்னோட கண்கள்லாம் கலங்க செய்யப்பா. ஸோ இந்த தேங்காயை ஓப்பன் பண்ணும் பொழுது தப்பி தவறி கூட என்னோட மூச்சு காற்று உள்ள பற்றக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம செஞ்ச கர்ம வினையின் காரணமாக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவிலையும் நான் ஒரு குரு அப்படின்ற பேரை வச்சுக்கிட்டு மென்மேலும் தவறு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நமக்கு மோட்சம் முக்தி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காது ஐயப்பா. சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. சில வீடியோ பதிவுகள் பதிவிடும் பொழுது மனசுல நிறைய வலி இருக்கும். அப்படி ஒரு வலியோட தான் இந்த வீடியோ பதிவை பதிவிறேனே சொல்லலாம் பகவானே. ஏன்னா ஒரு பக்தர் கேட்ட கேள்வி அந்த மாதிரியான கேள்வி, மனசுல ரொம்ப காயத்தை ஏற்படுத்தின ஒரு கேள்வி தான் பகவானே. என்ன அப்படின்னா, ரீசெண்ட் டைம்ல ஒரு பக்தர் கால் பண்ணி, ஐயப்பா என்னோட இருமுடி தேங்கால என்னோட குரு சாமியும் இன்னொரு சாமியும் சேர்ந்து நெய் நிறைக்கிறாங்க பகவானே, இதன்படி பண்ணலாமா ஐயப்பா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் புரியலை. முதல்ல நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, அப்போ முதல்ல அவங்க குருசாமி இன்னொரு சாமியும் கொஞ்சம் நெய் ஊத்திறாங்க போல, தென் அப்புறமா இந்த புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து ஐயப்ப சாமி நெய் நிறைக்கிறாங்க போல அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ரொம்ப விளக்கமாக சொன்னப்பதான் தெரிஞ்சுது, அவங்க கூட எத்தனை சுவாமிகள் வந்தாலும் சரி அவங்க எல்லாருமே தனியாக உட்காந்து ஐயனோட சரணகோஷத்தை மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கணும். எல்லாருக்குமான irumudi nei குருசாமியும் இன்னொரு சாமியும் சேர்ந்தா நிறைச்சு கொடுப்பாங்களாம். அவங்களே நிறைச்சி எல்லா ப்ரொசீஜருமே அவங்களே பண்ணி ஜஸ்ட்டு இருமுடி ஏந்துதல் அப்படின்ற நிகழ்வின் போது மட்டும்தான் சுவாமிக்கு அந்த இருமுடி வழங்கப்படுதான் ஐயப்பா. இந்த நடைமுறையை பார்க்கும் பொழுதே மனதளவில் நிறைய வலி ஏற்பட்டுச்சு பகவானே. சுவாமிக்கான விளக்கம் கொடுக்கப்பட்டது ஐயப்பா. ஸோ இதே மாதிரியான சில நடைமுறைகள் நீங்களும் ஃபாலோ பண்ணலாம். இந்த வீடியோ பதிவில் இருமுடி தேங்காயில ஏன் நெய் நிறைக்கிறோம், யார் யாரெல்லாம் நெய் நிறைக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருமுடி கட்டுதல் அப்படின்ற புனிதமான நிகழ்வானது ஐயனோட மணிகண்டர் அவதாரத்தோட தொடர்புடைய நிகழ்வு. ஐயன் தன்னோட தாயோட பிணியை போக்குறதுக்காக, நோயை போக்குறதுக்காக வனத்துக்கு புலிப்பால் எடுக்க போகும்பொழுது ஐயனோட வளர்ப்பு தந்தையான ராஜசேகரன் மன்னர் ஐயனுக்கு பிடித்த பலகாரங்களை இரண்டு முடிகளா கட்டி கொடுத்தார். அந்த இரு முடியையும் பகவான் தன்னோட தலையில் ஏந்தி அவர் கானகம் புறப்பட்டார் அப்படின்றதான் வரலாறு பகவானே. ஸோ அந்த வரலாற்று நிகழ்வை பொறுத்து தான் நம்ம என்ன செய்யறோம், நம்மளும் சபரி யாத்திரை பயணம் போடும் பொழுது இரண்டு முடிகளை கட்டி கொண்டு போறோம். இதுல முன்முடி பார்த்தீங்கன்னா இறைவனுக்கான அபிஷேக பொருளும், அண்ட் பின்முடி பார்த்தீங்கன்னா நமக்கான உணவுப் பொருளும் இருக்கும். இதுதான் பாரம்பரிய ஐயப்பா. ஸோ அப்போ முன்முடியில பிரதானமான ஐயனுக்கான அபிஷேக பொருள் என்னது? நெய் தேங்காய். ஸோ இந்த நெய் தேங்காய் நிறைக்கக்கூடிய பாரம்பரியத்துல இந்த நெய் தேங்காய் அப்படின்னா என்னன்றதை புரிஞ்சுக்கணும். நம்மளோட பூத உடல் இருக்குல்ல எப்போ, நம்மளோட உடலாக பாவிக்கப்படுறதுதான் அந்த தேங்காய். அதுல நிரப்பப்படுகிற நெய் நம்மளோட ஆத்மாவாக பாவிக்கப்படுகிறது. மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதத்தின் பொழுது என்னோட உடம்புல ஆத்ம பலம் பெருகும். என்னோட ஆத்ம பலம் பெருகியதின் விளைவாக நான் என்னோட ஐயனை காண செல்லும் பொழுது நான் என்ன பண்றேன், என்னோட ஆத்மாவை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொருட்டு உடலான என்னோட தேங்கால ஆத்மாவான என்னோட நெய்யை உருக்கி ஊற்றி நான் எடுத்துட்டு போறேன். இந்த புனிதமான நிகழ்வு தான் நெய் தேங்காயில நெய் நிறைக்கக்கூடிய நிகழ்வு. ஸோ இந்த நிகழ்வின் பொழுது தயவு செய்து யாரும் இந்த முறையை மாத்திர வேண்டாம் ஐயப்பா. ஏன்னா யார் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்காங்களோ அவங்களோட விரதத்தின் வெளிப்பாடு தான் இந்த நெய் தேங்காய் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் என்ன பண்ணக்கூடாது, யாரோட கலப்பு இருக்கக்கூடாது ஐயப்பா. உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் என்னோட குருசாமியை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன் பகவான். ஏன்னா நேற்று அந்த சுவாமி அந்த கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தான் என்னோட குருசாமி நினைச்சு என்னோட கண்கள்லாம் கலங்குச்சேப்பா. என்னன்னா என்னோட குருசாமி எப்போ என்ன பண்ணுவாங்க, நெய் தேங்காய் நிறைக்கும் போது அது முதல்ல அந்த தேங்காய் ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த நிகழ்வின் போது என்னோட குருசாமி எப்பவுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூக்கையும் வாயையும் சேர்த்து கட்டியிருப்பாங்க பகவானே ஒரு துணியை வச்சு. ஏன் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சாமி கிட்ட கேட்கும் பொழுது, பகவானோட தேகத்துல படக்கூடிய புனிதமான நெய்யை எடுத்துட்டு போகக்கூடியது இந்த நெய் தேங்காய். ஸோ இந்த தேங்காயை ஓப்பன் பண்ணும் பொழுது தப்பி தவறி கூட என்னோட மூச்சு காற்று உள்ள பற்றக்கூடாது. ஏன்னா பகவானோட தேகம் அவ்வளவு புனிதமானது. அந்த தேகத்துல வந்து நீங்க ஊற்றக்கூடிய அந்த irumudi nei தான் படணுமே தவிர என்னோட மூச்சு காத்து கூட பற்றக்கூடாது அப்படின்னு ஒரு பதிலை சொன்னாங்க. ஸோ அப்போ அந்த பதில் வந்து ஓ இது நடைமுறை அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. ஆனா அந்த சுவாமி இந்த கேள்வி கேட்கும்போது தான் என்னோட குருசாமி மேல எனக்கு இனம் புரியாத ஒரு அன்பு ஏற்பட்டுச்சு ஐயப்பா. ஏன்னா அவ்வளோ தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர்களும் இருக்காங்க. ஸோ தயவு செய்து உங்ககிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தூய உள்ளம் கொண்ட ஐயப்ப பக்தர்களான ஐயனோட செல்ல குழந்தைகளான அப்படிப்பட்ட குருசாமிகளை தேர்ந்தெடுங்க ஐயப்பா. ஏன்னா உங்களோட விரதத்தின் வெளிப்பாடு தான் அந்த நெய் தேங்காய். அந்த நெய் தேங்காய்க்கு உங்களுக்கு எந்த விதமான தொடர்புமே இல்லாம உங்களுக்கு பதில் உங்களோட குருசாமியும் அவங்களை சேர்ந்த ஒரு சாமியும் மட்டும்தான் நெய் நிரப்பாங்க அப்படின்னா உங்களோட என்ன தொடர்பு பகவானே அதுக்கு இருக்கு. ஸோ இருமுடி தத்துவம் அப்படின்றது இதுதான் பகவானே. அந்த நெய் தேங்காய் அப்படின்றது உங்களோட உடலாக பாவிக்கப்படுது. இருமுடியில ஊற்றக்கூடிய நெய்யானது உங்களோட ஆத்மாவாக பாதிக்கப்படுது. அங்க சபரிமலையில போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த இருமுடி காயை பிரித்து, அதாவது உடலாக பாவிக்கப்படக்கூடிய அந்த இருமுடி தேங்காயை பிரித்து உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவான நெய்யை எடுத்து ஆத்ம சமர்ப்பணம் செய்கிறோம். இதுதான் இருமுடி தேங்காயோட தத்துவம் ஐயப்பா. அப்ப நீங்க நிறைக்காத உங்களோட இருமுடிக்காய் உங்களோடது கிடையாது பகவானே. ஒருவேளை இந்த நடைமுறைகள் ஏற்பட்ட சுவாமிகள்லாம் அப்ப இத்தனை வருஷம் நான் சபரிமலைக்கு போனேன், இந்த மாதிரியான ப்ரொசீஜர் தான் என் குருசாமி செஞ்சாங்க, அப்போ என்னோட விரதத்தை இறைவன் ஏத்துக்கலன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் அப்படி கிடையாது பகவானே. ஏன்னா இந்த நடைமுறைகள் எதுவுமே நீங்க தெரியாம அறியாம செஞ்ச பிழைகள் இதெல்லாம். ஸோ கண்டிப்பான முறையில இறைவன் உங்களுக்கான அருளாசி வழங்குவார். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் ஐயப்பா. ஸோ தயவு செய்து எல்லா குருசாமிகளையும் மன்றாடி கேட்டுக்கிறேன் பகவானே. ஸோ தயவு செய்து என்ன செய்யாதீங்க, இது போன்ற தவறான வரையறைகளை உள்ள கொண்டு வராதீங்க ஐயப்பா. ஐயனோட புனிதமான இந்த மண்டல விரதமானது உங்களால பால்பட்ட மாதிரி இருக்க வேண்டாம் ஐயப்பா. ஸோ இருமுடி நெய்யானது யார் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் நிறைக்கணும். வேற யாருமே அதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொஞ்சம் ஊத்துற அப்படின்னு சொல்லி கூட ஊற்றக்கூடாது. ஏன்னா அது விளையாட்டு கிடையாது ஐயப்பா.
ஐயனோட பாரம்பரியத்துக்குள்ள எல்லா இதுலேயுமே வந்து உள்ளார்ந்த அர்த்தங்கள் நிறைய இருக்கு. நமக்கு அந்த அர்த்தங்கள் தெரியலன்னா தயவு செய்து அதை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. அதை பால்படுத்த முயற்சி பண்ணாதீங்க. இப்போ உங்களோட எண்ணங்களை, உங்களோட சிந்தனைகளை தயவு செஞ்சு இதுக்குள்ள உட்புகுத்தாதீங்க பகவானே. இறைவன் வகுத்த நியதியை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும் ஐயப்பா. ஏன்னா ஆல்ரெடி நம்ம செஞ்ச கர்ம வினையின் காரணமாக தான் இந்த பிறவி எடுத்திருக்கோம். இந்த பிறவிலையும் நான் ஒரு குரு அப்படின்ற பேரை வச்சுக்கிட்டு மென்மேலும் தவறு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில நமக்கு மோட்சம் முக்தி அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்காது ஐயப்பா. இப்போ உள்ள பீரியட்ல டெக்னாலஜி டெவலப் ஆயிருச்சு. உங்களாலையும் என்ன செய்ய முடியும்? ஐயனோட விரத முறைகளை ப்ராப்பராக கற்றுக்க முடியும். ஐயனோட விரத முறைகள் சார்ந்து உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, சபரிமலை சேவர்கள் அப்படின்ற யூடியூப் சன்னதியில பிளேலிஸ்ட் அப்படின்ற ஆப்ஷன்ல ஐயனோட விரத முறை அப்படின்ற மாதிரி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னாலே உங்களோட சந்தேகங்கள் எல்லாமே கிளியர் ஆகும் ஐயப்பா. அதாவது ஐயன் சார்ந்த விரத முறைகளையும் ஒழுக்க முறைகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பிளேலிஸ்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பகவானே. ஸோ தயவு செய்து இப்படிப்பட்ட அறியாமையுள்ள ஒரு சாமிகளை குருசாமின்னு மட்டும் சொல்லாதீங்க பகவானே. அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கிறது ரொம்பவே நல்லது ஐயப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.